கோவை மத்திய சிறையில் அதிர்ச்சி. ஈரோடு மாவட்டம் மாணிக்கம்பாளையத்தைச் சேர்ந்தவன் ஆசிப் முஸ்தஹீன். இவன் I S I S ஆதரவாளன் என்று தெரியவந்ததையடுத்து கடந்த ஆண்டு போலீசார் அவனை உபா சட்டத்தில் கைது செய்து கோவை மத்திய சிறையில் அடைத்திருந்தனர். இந்த நிலையில் கோவை மத்திய சிறை ஜெயிலர் சிவராஜன் ஆசிஃபின் சிறை அறையை சோதனையிட்ட போது அவரது பேண்ட் பாக்கெட்டிலிருந்து அவன் வரைந்து வைத்திருந்த I S I S அமைப்பின் கொடியை கைப்பற்றியிருக்கிறார். இது குறித்து சிறை குறிப்பேடுகளில் பதிவு செய்திருக்கிறார். இது இஸ்லாமிய அரசின் கொடி, இதை வைத்திருப்பதில் தவறில்லை என்று அவன் கூறியிருக்கிறான். இதற்கிடையே ஜெயிலர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் போது நான் விரைவில் சிறையிலிருந்து வெளியேறுவேன், மீண்டும் I S I S அமைப்புக்கு ஜிஹாத் வேலையை தொடர்வேன். அப்போது நீங்களும் இருக்க மாட்டீர்கள், இந்த சிறையும் இருக்காது என ஆசிப் மிரட்டல் விடுத்திருக்கிறான். இது குறித்து ஜெயிலர் சிவராஜன் ரேஸ் கோர்ஸ் காவல் நிலையத்தில் புகாரளித்துள்ளார். அயோத்தியில் மசூதி கட்ட அடுத்த ஆண்டு அடிக்கல் நாட்டப்படும் என மசூதி மேம்பாட்டு கமிட்டி தகவல் தெரிவித்துள்ளது. அயோத்தியில் ராமர் கோவில் கட்ட நீதிமன்றம் தீர்ப்பு அளித்ததை தொடர்ந்து நிலவி வந்த நிலப்பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் உத்தரப்பிரதேச மாநில அரசு நிலம் வழங்கிய இடத்தில் மசூதி கட்டும் பணியை தொடங்க இருப்பதாக அயோத்தி மசூதி மேம்பாட்டு கமிட்டி தெரிவித்துள்ளது. விழாவில் அனைத்து நாடுகளைச் சேர்ந்த இஸ்லாமிய மத தலைவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்படும் எனவும், மேலும் இந்த மசூதி தாஜ்மஹாலை விட சிறப்பாக இருக்கும் எனவும் கமிட்டியின் தலைவர் ஹாரி அர்பாத் சேக் நேற்று மும்பையில் நிருபர்களிடம் கூறினார். திமுக இளைஞரணி மாநில மாநாடு சேலத்தில் வரும் டிசம்பர் பதினேழாம் தேதி நடக்கும் என அறிவிக்கப்பட்டதால் சபரிமலை, மேல்மருவத்தூர், திருப்பதி கோயில்களுக்கு டூரிஸ்ட்களில் முன்பதிவை நிறுத்தி வைக்க வாய்மொழியாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதனால் பஸ் உரிமையாளர்கள் மொத்தமாக சேலம் திமுக மாநாட்டிற்கு தங்களது பேருந்துகளை தர சம்மதம் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் மழை காரணமாக மாநாடு ஒத்தி வைக்கப்பட்டதால் வரும் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு வரை இருபத்தைந்தாம் தேதிக்கு டூரிஸ்ட் பஸ்களுக்கும் நிறுத்தி வைக்க வாய்மொழி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஏற்கனவே மூன்று நாட்களுக்கு சபரிமலை, திருப்பதி, மேல்மருவத்தூர் டூரிஸ்ட் பஸ்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் மேலும் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு வரை இருபத்தைந்து ஆகிய நாட்களுக்கு எப்படி அனுமதி மறுக்க முடியும்? இந்த மூன்று நாட்களும் புக்கிங் செய்த பக்தர்களுக்கு எப்படி பதில் சொல்வது என பஸ் உரிமையாளர்கள் வருத்தத்தில் உள்ளனர். திமுக என்றாலே இந்து வழிபாட்டு உரிமையை பறிப்பதும் இந்துத்துவாவை அழிப்பதும் தானே இவர்கள் கொள்கை. மெக்கா மதீனா செல்வதென்றால் மானியம் கொடுத்து அனுப்பி வைப்பார்கள் என பக்தர்களும் புலம்பி வருகின்றனர்.
அமெரிக்காவில் ஒரு இந்து எப்படி ஜனாதிபதியாக முடியும் என்ற ஒரு வாக்காளரின் கேள்விக்கு இந்திய வம்சாவளியான அமெரிக்க அதிபர் வேட்பாளர் விவேக் ராமசாமி அளித்த பதில்கள் வைரலாகி உள்ளது. அவர் அளித்த பதிலில், நான் ஒரு இந்து, நான் எனது அடையாளத்தை போலியாக மாற்ற மாட்டேன். இந்து மதமும் கிறிஸ்தவமும் பொதுவான மதிப்பையே பகிர்ந்து கொள்கின்றன எனவும், இந்த நாட்டில் கிறிஸ்தவத்தை பரப்புவதற்கு நான் சிறந்த ஜனாதிபதியாக இருப்பேனா என்று என்னை கேட்டால் இல்லை. அதற்கு நான் சரியான தேர்வாக இருக்க மாட்டேன். ஆனால் அமெரிக்கா நிறுவிய மதிப்புகளை இன்னும் உயர்த்த நான் உறுதியாக உழைப்பேன் என்றார். விவேக் ராமசாமியின் இந்த பதில் சமூக வலைதளங்களில் வைரலாகி உள்ளது.